நமது பிதாவாகிய கடவுளிலிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிலிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். ஒரு தாயினுடைய எண்ணம், முதலாவது தன்னுடைய பிள்ளைகள் சாப்பிட வேண்டும், முதலாவது தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும், அடுத்ததாக தன்னுடைய கணவனாருக்கு, அடுத்தபடியாக தன்னுடைய குடும்பத்தின் மக்களுக்கு என்று சொல்லி ஒரு தாயானவள் தனக்கென்று யோசிக்க மாட்டாங்க, தனக்கென்று பார்க்க மாட்டாங்க. முதலாவது தன்னுடைய பிள்ளைகள், கணவனார், வீட்டில் இருக்கிற மற்றவர்கள், அடுத்ததாக தான் தனக்கு என்று சொல்லி அவர்கள் யோசிக்கக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர்கள் தாயானவள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட தாயுள்ளம் கொண்டவராக இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்வுக்காக, நமக்காக எப்பொழுதும் ஜெபித்து கொண்டே இருக்கிறார். நமக்காக ஜெபிக்கின்ற கடவுளாக, நமக்காக தன்னுடைய பிதாவினிடத்துல வேண்டுதல் செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். அவர் எப்பொழுதும் நம்முடைய மீட்புக்காக, நம்முடைய சுக வாழ்வுக்காக, நம்முடைய நல்வாழ்வுக்காக, நம்முடைய வெற்றிக்காக, நம்முடைய சமாதானத்திற்காக, நம்முடைய மகிழ்ச்சிக்காக அவர் எப்பொழுதும் ஜெபித்து கொண்டே இருக்கிறார். அது முக்கியமான நாம் பார்க்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறருக்காக, நமக்காக ஜெபிக்கிறார். தனக்காக அல்ல, மாறாக பிறருக்காக, நமக்காக ஜெபிக்கின்றார். எனக்கு அன்பான தாயும் கூட தனக்காக அல்ல, பிறருக்காக பார்க்கிறாள். அதே போல இயேசுவானவர் கூட தாயுள்ளம் கொண்டவராக பிறருக்காக, நமக்காக ஜெபிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். இன்றைக்கு நாம சில நேரத்துல நான் ஜெபிக்கிறேன், ஜெபித்து கொண்டே இருக்கிறேன், ஆனா என் ஜெபத்துக்கு உத்தரவு கிடைக்கல, என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்கல, என்னுடைய ஜெபத்தை கடவுள் கேட்கவில்லை, என்னுடைய ஜெபம் கடவுளுடைய சமூகத்திற்கு போனதா இல்லையா என்று சொல்லி நாம் பலவிதமான கேள்விகளோடு இருக்கிறோம், பலவிதமான தடுமாற்றத்தோடு நாம் இருக்கிறோம். ஏனென்றால் நாம் அதிகமாக நமக்காக மட்டும் நாம் ஜெபிக்கிறோம். நம்முடைய சுய வாழ்வுக்காக, நம்முடைய தன்னலமான வாழ்விற்காக, தன்னுடைய குடும்பத்திற்காக என்று சொல்லி நாம் அதிகமான நேரத்துல என்ன பண்றோம், நமக்காக தான் நாம் ஜெபித்துக் கொள்ளுகிறோம். எனக்கு அன்பானவர்களே, நாம் நமக்காக ஜெபிக்க கூடாது, பிறருக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பிறருக்காக ஜெபிக்கின்ற பொழுது கடவுள் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார், அது மறு உத்தரவு கொடுக்கிறார், அதன் வழியாக நம்மை ஆசீர்வதிக்கிறார், அதன் வழியாக நமக்கு நன்மையை தருகிறார், அதன் வழியாக நம்முடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறாரு. எனக்கு அன்பானவர்களே, இயேசு ஆண்டவர் தனக்காக அல்ல, நமக்காக ஜெபிக்கிறாரு. ஒரு தாயானவள் பிள்ளைக்காக, கணவனாருக்காக, வீட்டில் உள்ளவர்களுக்காக பார்க்கிறாள். இன்றைக்கு நாமும் கூட நம்முடைய ஜெப வாழ்க்கையில, நம்முடைய விசுவாச ஜீவியத்தில நமக்காக நம்ம ஜெபிக்க கூடாது, நமக்காக மட்டுமே நாம் ஜெபம் செய்யக்கூடாது, மாறாக பிறருக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். என்றால் இயேசு ஆண்டவர் பிறருக்காக ஜெபித்தார்.
பிறருடைய வாழ்வுக்காக, பிறருடைய விசுவாசத்திற்காக இயேசு ஆண்டவர் ஜெபித்தார். அதான் நாம் பார்க்கிறோம். லூக்கா 22ஆம் அதிகாரம் 32வது வசனம் இப்படியாக சொல்கிறது, நானும் உன் விசுவாசம் ஒழிந்து போகாதபடி உனக்காக ஜெபித்தேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தையின்படியாக பார்க்கிற பொழுது நானும் யாரு? இயேசு ஆண்டவர். உன் விசுவாசம் யாரு? நம்முடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடி அவர் ஜெபிக்கின்றவராக இருக்கிறார். இந்த இடத்துல பேதுருக்காக ஜெபிக்கிறார், இந்த நேரத்துல நமக்காக ஜெபிக்கிறார். நம்முடைய விசுவாச வாழ்வுக்காக, நம்முடைய நம்பிக்கையின் வாழ்வுக்காக, நம்முடைய ரட்சிப்புக்காக, நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய ஆசீர்வாதத்திற்காக இயேசு ஆண்டவர் நமக்காக ஜெபிக்கிறார். அவருடைய பிள்ளைகளாகிய நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்காக அல்ல, பிறருக்காக நாம் ஜெபிப்போம். அப்படி ஜெபிக்கிற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார், நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். இந்த நம்பிக்கையின் வார்த்தையின்படியாக இனியும் வரக்கூடிய காலங்களில நமக்காக மட்டுமல்ல, பிறருக்காகவும் நாம் ஜெபிப்போம். அந்த ஜெபத்தின் வழியாக நம்மையும் ஆசீர்வதிக்கிறார். இந்த நம்பிக்கையின் வார்த்தையில் நாம் தொடர்ந்து வாழ்வதற்கு, இனி வரக்கூடிய காலங்களிலே பிறருக்காக ஜெபிப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் தாமே நம் அனைவரும் பலப்படுத்தி வளர்த்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்புள்ள பரம பிதாவே, இந்த ஆசீர்வாதமான சந்தோஷமான நாளுக்காக, இந்த நேரத்திற்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் சுவாமி. நீர் உம்முடைய குமாரன் வழியாக எங்களுக்கு மீட்பை கொடுத்திருக்கிறீர். உம்முடைய குமாரனாகிய இயேசு ஆண்டவர் எப்பொழுதும் எங்களுக்காக, என்னுடைய வாழ்வுக்காக, என்னுடைய ரட்சிப்புக்காக, என்னுடைய விசுவாசத்திற்காக, என்னுடைய ஆசீர்வாதத்திற்காக உம்மிடத்துல ஜெபிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாகிய நாங்களும் கூட பிறருக்காக ஜெபிக்கின்ற ஒரு நல் வாழ்வை வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு துணை செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்காக மட்டும் நாங்கள் ஜெபிக்காமல் பிறருக்காகவும் ஜெபிக்கின்ற மக்களாக இருப்பதற்கு கர்த்தர் தாமே எங்களை ஜெபிக்கிறோம். உம்மை பற்றும் விசுவாசத்தில் நாங்கள் புறப்படுகிற வேலையிலே, நாங்கள் செய்கிற வேலைகளை, படிக்கிற படிப்புகளை, போகிற போக்கையும் வருகிற வரத்தையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து தந்துள்ள வேணுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இதோ இந்த வேலையில கூட பலவீனமாக இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தில் பங்கு பெற்றுக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் தாமே எல்லாருடைய பலவீனங்களை, நோவு நொடிகளை மாற்றிப்பட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கின்றோம் சுவாமி. என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்திலே என்னுடைய பெலன் பரிபூர்ணமாய் விளங்கும் என்ற தேவன் தாமே எல்லாருடைய பலவீனங்களை மாற்றி ஒரு சுகத்தை, ஆரோக்கியத்தை, குணத்தை கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பிறந்தநாளை காணுகின்ற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் தாமே எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய வருடம் பிறந்தநாளை காணுகின்ற ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருப்பதற்கு கர்த்தர் துணை செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். திருமண ஆண்டை கொண்டாடுகிற ஒவ்வொரு தம்பதியினருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் தாமே அவர்களையும் குடும்பத்தின் மக்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம்.
நீர்தாமே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எங்கள் ஜெபம் கேளும், எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.